திருநெல்வேலி இளைஞர் ஆணவ கொலை வழக்கில் போலீஸ் தம்பதியை கைது செய்யும் வரை உடலை வாங்க மாட்டோம் என பெற்றோர் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் பரபரப்பான சூழல் நிலவுகிறது. இந்த செய்தி தொகுப்போடு தந்தி டிவியின் பத்து மணி பரபரப்பு செய்திகள் நிறைவடைகிறது. மீண்டும் சந்திப்போம் நாளை இரவு பத்து மணிக்கு. நன்றி, வணக்கம்.
பாளையங்கோட்டையில் ஐடி ஊழியர் கவின் ஆணவக்கொலை வழக்கில் போலீஸ் தம்பதியை கைது செய்யும் வரை இளைஞர் உடலை வாங்க மாட்டோம் என உறவினர்கள் திட்டவட்டமாக கூறியுள்ளனர். போலீஸ் எஸ்ஐயாக உள்ள சரவணன் கிருஷ்ணகுமாரி தம்பதியின் மகளுடன் கவின் என்பவர் பள்ளி பருவத்திலிருந்து பழகி வந்ததாக கூறப்படுகிறது. இதனை பிடிக்காமல் எஸ்ஐ சரவணனின் மகனும் இளம்பெண்ணின் சகோதரருமான சுர்ஜித் கவினை படுகொலை செய்ததாக கைது செய்யப்பட்டார். இருப்பினும் கவின் படுகொலைக்கு போலீஸ் தம்பதியே காரணம் என்றும் அவர்களை கைது செய்யும் வரை உடலை வாங்க மாட்டோம் என்றும் போலீசாருடன் கவினின் உறவினர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர்.
நாங்க எங்களை பத்தி வந்து நான் சம்மந்த இடத்துல நாங்க சம்மந்த இடத்துல யார் இவங்க சம்மந்த இடத்துல யாரும் யாரும் சொல்லாம நீங்க வந்து நீங்க தான் பாத்தீங்க கையெழுத்துங்க. அந்த கையெழுத்து வச்சு போஸ்ட்மார்ட்டம் பண்ணியிருக்காரு சார். அவரு எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணல சார்.
அப்போது கவினின் மாமா பரதன் பெட்ரோலை ஊற்றி தீக்குளிக்க முயன்றதால் பரபரப்பான சூழல் நிலவியது. இதனிடையே கவினின் தந்தையிடம் செல்போனில் பேசிய விசிக தலைவர் திருமாவளவன் தான் பக்கபலமாக இருப்பேன் என ஆறுதல் தெரிவித்தார்.
ஐயா தைரியமா இருங்க, மனசு விட்றாதீங்க.
சரி சரியா
நாங்கெல்லாம் கூட இருக்கிறோம், தைரியமா இருங்க.
சரியா சரியா
நான் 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 முடிஞ்சா அடக்கத்துக்கே வந்துடுறேன். அப்படி இல்லைன்னா பார்லிமெண்ட் முடிச்சுட்டு வந்து நான் பார்க்குறேன்.
சரியா சரியா.
ரைட்டுங்க ரைட்டுங்க ரைட்டுங்க, தைரியமா இருங்க, தைரியமா இருங்க.
இந்த பணம்லாம் நான் ஒன்றும் வாங்க மாட்டேன் ஐயா.
அதான் வாங்க வாங்காம எடுத்த முடிவு நல்ல முடிவு. அப்புறம் பார்த்துக்கலாம். பணம் இப்போ என்ன, நம்ம பிள்ளைக்கு நீதி வேணும், நீதி தான் முக்கியம்.
இல்லை, அதில் ஒரு கோடி வந்தாலும் வாங்க மாட்டேன் ஐயா. சரி சரியா சரியா சரி.
சரிங்க சரிங்க சரி.
இதனிடையே நெல்லை காவல் ஆணையர் அலுவலகத்தில் தொடர்ந்து நான்கு மணி நேரத்திற்கும் மேலாக காவல் ஆணையர் நடத்திய சமாதான பேச்சுவார்த்தையில் எந்த உடன்பாடும் எட்டப்படவில்லை. போலீஸ் தம்பதியை கைது செய்யும் வரை கவின் உடலை வாங்க மாட்டோம் என உறவினர்கள் திட்டவட்டமாக தெரிவித்தனர். கர்நாடகாவின் தர்மஸ்தலா பகுதியில் பெண்கள் புதைக்கப்பட்டதாக கூறப்படும் இடங்களில் சிறப்பு புலனாய்வு குழுவினர் மண் மாதிரிகளை சேகரித்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு வரை நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் மற்றும் சிறுமிகள் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு தர்மஸ்தலாவில் புதைக்கப்பட்டதாக வெளியான செய்தி நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இதில் உடல்களை எரிக்க உதவியதாக தூய்மை பணியாளராக இருந்த நபர் கொடுத்த தகவலின் பேரில் சிறப்பு புலனாய்வு குழுவினர் சுமார் பதினைந்து இடங்களில் ஆய்வு செய்தனர். பல்வேறு இடங்களிலிருந்து மண் மாதிரிகளை சேகரித்த அதிகாரிகள் சில இடங்களில் பிணங்கள் புதைக்கப்பட்டதற்கான தடயத்தை சேகரித்து சென்றதாக கூறப்படுகிறது. மண் மாதிரிகளிலிருந்து கிடைக்கும் தடயத்தை வைத்து பிணங்கள் புதைக்கப்பட்ட இடத்தை துல்லியமாக கண்டறிந்து தோண்டும் பணி தொடங்கும் எனவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.